அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம வேலன் ஜானகி வந்து சேர்ந்து கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக பயங்கரமான பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வள்ளி இருக்காங்களா, வள்ளி வந்து ரேணுகாவுக்கு வந்து ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த இடத்துல வேதா, அதுக்கடுத்து ரஞ்சித், லிங்கெல்லாம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த இடத்துக்கு வந்து மாசா வந்து ஜானகி வந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. தூரத்துல இருந்து இவங்களையும் நக்கலாக பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே வேதாவுக்கு வந்து பயங்கரமான டென்ஷன் ஆயிடுது. டேய் தம்பி பாத்தியா, இந்த கல்யாணம் நின்னது கூட எனக்கு அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியல, ஆனால் அவங்க நின்றுக்கிட்டு நக்கலாக சிரிக்கிறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ உள்ளே எரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா அவெல்லாம் ஒரு ஆளா, அவள் ஒரு டம்மி பீஸுக்கா, அவளை பார்த்து போய்கிட்டு நீ பார்த்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓடுனாலே அந்த ஜானகி கிடையாதுடா, இப்போ வேறு மாதிரி ஜானகி, அதுவும் கூட வேற வேலை இருக்கான், என்ன பண்ணுவாங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே பதக்கு பதக்குன்னு இருக்குடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அக்கா அதான் நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது நீ எதுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, ஃப்ரீயாக விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து லிங்கம் சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம ஜானகியும் நகர்ந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து வேலனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வேலா எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே சொல்லுங்கள் மேடம் ரூமில் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே உன்னை பார்க்கணும், என் ரூமுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. என்ன மேடம் திடீர்னு கூப்பிட்டீங்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்ன உங்கள் திட்டம்லாம் நிறைவேறிச்சா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. என்னது ஏன் திட்டம் நிறைவேறிச்சா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டியே, தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து சொன்னோடனே என்ன மேடம் என்னை பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணவர் ஐயா, அவர் இல்லாமல் நான் எப்படி தாலி கட்ட முடியும், அவர் இருந்தால் தான் என்னால் தாலி கட்ட முடியும், அதனால தான் நான் வந்து தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னேன், இதில் வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேறு எதுவும் கிடையாதுன்னா அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாரு நானே வந்து இந்த கல்யாணத்துக்கு தயாராகிட்டேன், அப்படி இருக்கும்போது நீ வந்து கல்யாணத்தை நிப்பட்டா நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிளானும் போட்டுக்கிட்டு இருக்காத. ஆல்ரெடி வந்து எங்கள் அம்மாவை இப்போ தான் இந்த கல்யாணத்துக்கு எங்கள் அப்பாவோட அனுமதியோடு வந்து கூட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மா இங்கே இருந்தாங்கன்னா அப்பாவையும் அம்மாவையும் சேர்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் போட்டிருக்கேன். அது இந்த கல்யாணம் நடந்தால் தான் கண்டிப்பாக நடக்கும், அதுக்காகவாது நீ அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேடம் நான் ஒன்றுமே பண்ணலை மேடம், எதுக்கு மேடம் என் மேலே பழி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஒன்றுமே பண்ணலைன்னா சந்தோஷம், எனக்காக ஒன்று பண்ணு, இந்த கல்யாணத்தில் நீ எதுவுமே பண்ணாமல் இரு, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க வள்ளி. ஆ ஓகே மேடம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி போ கல்யாணத்துக்கு போய் ரெடியாகு அப்படின்னு சொல்லி அனுப்பினோடனே வேலன் வந்து அந்த இடத்துலேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சைடில் பார்த்துக்கிட்டோம்னா விறுவிறுன்னு இவங்க வராங்க. நம்ம ரேணுகா வந்து வள்ளியோட ரூமுக்கு வராங்க. வந்த உடனேயும் சந்தோஷமா உனக்கு இப்போ சந்தோஷமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஏய் என்ன லூசுத்தனமாக வந்து என்கிட்ட சந்தோஷமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேல அது வரைக்கும் உனக்கு சந்தோஷமா, நீயும் வேலனும் சேர்ந்து பிளான் போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேங்க, வேலனுக்கு வந்து என்னைய பிடிக்காது அது என்னமோ எனக்கு தெரியும், ஆனால் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுற அளவுக்கு நீங்கள் என்ன பிளான் போட்டீங்கன்னு எனக்கு தெரில, இங்கே பாரு தேவையில்லாமல் வந்து என் கல்யாணத்துக்கு வந்து இடையில வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்கியா, நான் உங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் இடையில எந்த பிரச்சனையும் பண்ணலை, இப்போ கூட வந்து வேலனை கூப்பிட்டு ஒழுங்காக வந்து ரேணுகா கழுத்தை தாலி கட்டு அப்படின்னு தான் சொல்லி அனுப்பியிருக்கேன் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா, நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க, இந்த கல்யாணத்துக்கு இடையில எனக்கும் வேலனுக்கும் இடையில வரமாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வள்ளி வந்து சரி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ரொம்ப thanks Valli, உன்னோட வாழ்க்கையும் இனிமேல் வந்து நல்லபடியாக அமைய என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம ஜானகி இருக்காங்கள்ல, அவங்க வந்து வள்ளியோட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்ச நேரம் அமைதியாயிருமா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக எந்த வேலையும் பண்ணாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னடி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வேலன் கூட சேர்ந்துக்கிட்டு ஏதோ பிளான் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியெல்லாம் நான் எதுவும் பண்ணலை, அப்படி எதுவும் பண்ணலைன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், இந்த கல்யாணத்து மூலமாக தான் உன்னையும் அப்பாவையும் வந்து நான் ஒன்று சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் ஏதாவது குண்டக்க மண்டக்க பண்ணி தேவையில்லாமல் வந்து அப்பா மனசில் இன்னும் கோவத்தை உண்டாக்கிடாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் நான் எதுவுமே பண்ணலையேடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ரத்னம் வந்து பார்த்துடுறாங்க. ரத்னம் பார்த்த உடனேயும் ரத்னத்தை பார்த்துட்டு விறுவிறுன்னு அமைதியாயிடுறாங்க நம்ம ஜானகி. உடனே ரத்னம் பக்கத்தில் வந்துக்கிட்டு, ஏய் வள்ளி எதுக்கு வந்து இவகிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவளோட மூச்சு காற்று கூட உன் மேலே படக்கூடாது, இவ மே இவ இவ மூச்சு காற்று பட்டுச்சுன்னா அது பாவம் தான் உண்டாகும், இவ கூட ஒன்றும் பேசிக்கிட்டு இருக்காத, கல்யாணத்துக்கு வர சொன்னேன் வர வர வச்சாச்சு, ஒரு வாரமாக உட்காந்துட்டு பார்த்துட்டு போக வேண்டியதானே, எதுக்கு உன் கூடலாம் தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு மரியாதை அவ்வளோதான், இனிமேல் வந்து நீ அவகிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி இழுத்துட்டு போயிடுறாங்க. உடனே ஜானகி வந்து டக்குன்னு முத்தையாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. முத்தையா ஒரு நிமிஷம் வாங்க அவங்கள்ட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்துடுறாங்க. சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும், இல்லை எனக்கு என்னமோ வந்து வள்ளி கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டா, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு வேலன் தான் ஏதாவது பிளான் போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முத்தையா வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, வேலன் வந்து ஆல்ரெடி ஏதாவது பிளான் போட்டிருப்பான், அதனால தான் காலையிலேயே தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னான், கண்டிப்பாக வேலன் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரொம்ப நன்றி முத்தையா, உனக்கு தான் நான் நன்றி சொல்லணும், என் குடும்பத்துக்கு இவ்வளோ விசுவாசியாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோடனே, என்னம்மா நீங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்காக எவ்வளோ நீங்கள் வந்து உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களுக்கு விசுவாசியாக இருக்கிறதாம்மா எங்களோட கடமை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நீங்கள் போயிட்டு வாங்க, எப்படியா கல்யாணம்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. அங்கிட்டு வந்து நம்ம வேதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரேணுகாவை கூப்பிட்டுட்டு ஜானகி வந்து இந்த கல்யாணத்தில் இருந்தானா கண்டிப்பாக அந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டா, அவளை தீர்த்து கட்டி ஏதாவது ஒரு பிளான் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. ஜானகியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. ஜானகி வந்து ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு திருப்பி வெளியில் வராங்க. வர்ற நேரத்தில் பக்கத்தில் வந்து ஒரு கட்டை இருக்குது. அந்த கட்டையை எடுத்து ஜானகி மண்டையிலே போட்டுடுறாங்க. ஜானகி வந்து மயங்கிடுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஜானகியை தூக்கி கொண்டு போய் அங்கே பக்கத்தில் இருக்கிற ரூமில் வந்து கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சுட்டு லிங்கத்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. லிங்கம் மேலே இருக்கிற ரெண்டாவது மாடிக்கு வா, அந்த ஜானகியை வந்து பிடிச்சி கட்டி போட்டு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே லிங்கம் வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அக்கா சூப்பர்க்கா, நானே இவளை எங்கேயாவது தூக்கி கொண்டு போய் கட்டி போடலாம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், நல்ல வேளை நீயே இதை பண்ணிட்ட, சந்தோஷம், இனிமேல் வந்து கல்யாணத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை, அக்கா நீ போக்கா, இவளை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லிங்கம் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.